Suryanatham. அகமுக காட்சியில் சித்தர் உடல் தத்துவம் முடிவு. அக எழுத்துப்பொருள் தமிழில் உடல் கூற்று. நிர்வாண ஷட்கம் பதினொன்று கூறுவது மாற்றங்கள் இல்லா உருவில்லை அருவன் எல்லாமும் ஆய் எங்கெங்கோ பரவி. மாற்றங்கள் இல்லா உருவில்லா அருவன் என்பது பட்டினத்தார் பூரணமாலை நாற்பத்தி ஏழு கூறுவது. உள்ளும் புறமுமாய் உடலுக்குள் நீ இருந்து எள்ளளவு நான் அறியாது இருந்தேன் பூரணமே. ஐம்பது கூறுவது ஆணாகி பெண்ணாய் அலியாகி வேற்றுருவாய் மானாகி நின்ற வகையறியேன் பூரணமே. இது அகமுக காட்சி, உடலுக்குள் காண்பது. தமிழில் கூறுவது எழுத்துக்கள், அதை திருத்தமிழாக்கி கூறுவது உடல் கூற்று. உள்ளும் என்பது உடல் உள்ளில் சூரிய நிற ஒளி. அஷ்டாங்க யோகத்தில் தொடக்கம் முடிவு உடலில் கண்டு வந்தது. அது தஞ்சாவூரில் நாற்பத்தி ஒன்பதினாயிரம் ஓலைச்சுவடிகள் உள்ளது. அதில் கூறுவது புறம் என்பது வெளியே உள்ள சூரிய சூடில் வெட்ட வெளியான பூமி, பூமியில் காண்பது. அதில் நீ இருந்து என்பது சூரிய சூடு உள்ளில் ஏற்றி வருவதில் சுயமனசு உடலை விட்டு உச்சி திறந்து போய் வரும் வரை அந்த சூடு பதி இருந்து என்றால் செத்து இருந்து மரித்து இருந்து உடல் சூடில் இருக்கையில் பிணமாய் இருக்கையில் அநேக செயல்கள் பஞ்ச இந்திரியங்கள் அவதாரமாய் வருவதை உடலுக்குள் நீ இருந்து என்பது தாபதபசு சூடில் உடல் பெருமாறும் செயலை கூறுவது. இப்படி கூறுவதை வெளி உலக கதையாய் நீங்கள் கேட்பது. இன்று நூற்றி ஒன்று அவதார கதைகள், ஆண் தெய்வம் பெண் தெய்வ கதைகள் கேட்பது. அந்த அவதார கதைகள் அத்தனையும் எண்சான் உடம்பிற்குள் காண்பது. முப்பத்தி ஆறு தத்துவங்கள் முப்பத்தி ஆறு காட்சிகளில் காண்பது அகப்பொருள். அது நம் கண்ணு இன்று உலகத்தில் வெளி உலகத்தில் பார்வை காண்பது போல உடலுக்குள் ஞானக்கண் மனக்கண் திறந்து காண்பது.
அங்கே வரும் கதைகளில் உடலில் கணபதி, பதி என்றால் உணர்வு அற்று மரித்து இருப்பது. அப்படி உடல் வாயு செயல் அற்று போனால் நாம் மரித்ததற்கு சமம், சவம், நம் உடல் பிணம், நாற்றம் எடுத்தது. ஆனால் அங்கு சூரிய சூடு உள்ளில் இருப்பதினால் அந்த நாற்றம் கிடையாது. உதாகரணம் மெய்வழிச்சாலை காதிர் பாஷா செயல். அவர் உடல் முக்தி ஆனது மரித்து இருந்தும் உடல் சூடு இருபத்தி நாலு மணிக்கூர் கழிந்தும் மாறவில்லை. அந்த உடல் நாற்றம் இல்லாத உடல் ஆனது. நீங்கள் யூடியூபில் காண்பது, புதுக்கோட்டை ஜில்லையில் வசிப்பவர்கள் கேட்டறிவில் காண்பது, அது உண்மை சத்தியம். உலகர் அதை எதிர்த்தாலும் அந்த சத்தியத்தை மாற்ற முடியாது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நடந்தது. இப்படி அதன் மூலம் மேலும் பல காட்சிகள் காணுவது உடலுக்குள் மூலாதாரம், மல ஓட்டை துவாரம். அங்கே தெய்வ உடல் தன்மைக்கு அங்கு மலம் போவது கிடையாது. காரணம், ஆகாரம் உண்பதில்லை. உடலில் சுவாசம் என்பது இழுப்பது இல்லை. அந்நிலை உடல் தெய்வம் பல வகை என்றால் பூமியில் சண்டை உண்டு வாழ்வில் நாம் ஒவ்வொருக்கு ஒருவரில். அதுபோல பல தெய்வம் என்றால் ஆகாசத்தில் நீங்கள் கூறுவது போல இருந்தால் சண்டை சச்சரவு இருந்தால் எப்படி இருக்கும் சிந்தித்து பாருங்கள். இது ஒவ்வொரு உடல் இங்கு எட்டு சாண் உடலில் உருவாவது. இதை மீண்டும் கூறுகிறார். ஆணாயி பெண்ணாயி அலியாயி என்பது ஆண் அக்ஷரம் பெண் அக்ஷரம், ஆண் அக்ஷரம் பெண் அக்ஷரம் சரி உடலில் உள்ளது. ஒவ்வொரு உடலிலும் ஆண் என்றால் மாயை, பெண் என்றால் காமம், பெண் நீர் சக்தி. அப்படி அதை புரிந்து அந்நிகழ்வில் கூறுவது அலி. தமிழில் பதினைந்து சொல்லெழுத்து, அது அலி எழுத்தாகுவது. ஆனால் இங்கு அலி என்பது அந்த எழுத்து அழிந்தது போலே ஆண் பெண் சக்தி அழிந்தது. அப்போது உடலில் பேசும் ஒலி இந்திரியம் அந்த செயல் அற்று போனது.
அதை வேற்றுருவாய் மா மானாகி நின்ற என்பது தமிழ் எழுத்து பேசும் ஒலி செயல் உடலில் கூறுவது திருத்தமிழ். அதுதான் தெய்வ பாஷை, உடல் பாஷை. மா என்றால் உடல், நா என்பது தமிழ் மூன்று வட்டம். அது எப்படி புரிவது என்றால் சிவவாக்கியர் பத்து வாக்கில் கூறுவது. எழுத்தும் நீ, எழுத்தின் வடிவம் நீ, இசைந்த பண் எழுத்தும் நீ. அந்த ஒரு வார்த்தையில் நாம் ஒவ்வொரு எழுத்திலும் வளைத்து குறித்து நீட்டி ஒவ்வொரு எழுத்திற்கும் புள்ளி வரை உள்ளது உள்ளதன் பொருள் உடலை குறித்து கூறுவது. அங்கு அந்நிலையில் நா என்பது ஜல தத்துவம், இரத்தம் மஞ்ச இரத்தம் நாத நிறம், அதன் மூன்று செயல். அது ஜல உடல் தத்துவம், அது நெற்றியில் உருவாவது. அதில் காமம் மாயை என்பது. காமம் என்றால் பெண் சக்தி, மாயை என்றால் ஆண் சக்தி. அது வலது கண்ணு இடது கண்ணு, இவை இரண்டும் கண்ணின் சக்தி ஒழிவானதில் ஆண் அலியாகி, அப்போது அகங்காரம் காமம் மா மாய்ந்து போனதில் மாயை அலியாகி இவை அழிந்து போவது. இப்படி தமிழ் தத்துவ எழுத்தை திருத்தமிழாக்கி சிந்தித்தால் ஆண் பெண் சக்தி உடலில் சூடில் அழிந்து போவது. அது வெள்ளை நிறமான இந்திரியம் உருவாக இரத்த துடிப்பு நெஞ்சு, அது அழிந்தது. அப்போது நீர்க்குடலில் மஞ்ச நிறம், அதுவும் அழிந்தது. அப்போது அன்னக்குடலில் உருவாவது ஜலம் வேற மலம் வேற என்று பிரிவது. அங்கும் வேலை இல்லை, அதுவும் அழிந்தது. அது தாபதபசு சூடை உள்ளில் ஏற்றுவதன் மூலம் அந்நிலையில் உள்ள உடல். வா அப்போது அன்னக்குடலில் ஆகாரம் உண்பது வா நின்றது. அது வாயை அடைத்து மூடிக்கொண்டது. ஆகாரம் உண்ண வாயை திறப்பதில்லை. மூக்கு அடைந்தது, சுவாசம் இழுப்பது இல்லை. இதை நீங்கள் பதினெட்டு ஆண்டுகள் சருகு மட்டும் உண் உண்ட சித்தர் பெயர் நீங்கள் நீங்கள் தெரிந்தது புறாமலை நாகமலையில்.
அப்போது இங்கு ஆகாரம் இல்லை, தூணிலும் துரும்பிலும் தெய்வம் என்ற செயல்பாடு. அந்நிலை மனித உடல் உருவாக்கி. இதன் ரகசிய அர்த்தம் புரிவதில் உள்நோக்கி செயல் கொஞ்சம் கொஞ்சமாய் புரிந்தால், மனசில் பதிந்து புரிந்தால் தெரியாதவர்க்கு புரியும் கொஞ்சம். இங்கு மானாகி நின்ற வகை அறியேன் பூரணமே என்பது பட்டினத்து சித்தர். பூரணம் என்பது முழுவ முழுமை அடைவது. இங்கு கூறும் வரிகளில் வரும் சொற்கள் நிர்வாண சட்கமும் தத்துவ சேர்ச்சை வருவது. ஒவ்வொரு சித்தர்கள் இங்கு கூறுவது பதினெட்டு சித்தர்கள் இதில் நாம் படிப்பதில் அனைவரும் கூறுவதின் உள்பொருள் நிர்வாண சட்கம் மாற்றங்கள் இல்லை, உருவில்லை. இப்படி கூறுவதில் அந்த உடல் செய்யும் செயல்பொருளின் தத்துவம் கண்டது முடிவு. மாற்றங்கள் இல்லை, முடிவு முடிவு பூரணமாய் கண் கண்டது கண்டது தான். அது இனி தொடக்கம் என்று உருவாகாது. கருவாய் அது பிறக்கவும் செய்யாது என்று கூறுவதில் அருவன் இருக்கான் எல்லாம் ஆய் எங்கெங்கோ பரவி. அருவன் என்றால் யார்? தமிழில் புரிவது கஷ்டம். திருத்தமிழில் உடல் வித்தையில் கூறுவது அருவுருவம் ரெண்டு தரம். ஒன்று தன் நிழல். இங்கு அருவுருவம் என்றால் அவனவனில் தராத்தரனாய் சராச்சரன் உலகநாயகன் சூரியன், பூமிதரன் பூமியை தாங்குந்த தாங்குகின்றவன் சூரியன், சூரியச்சூடு. தராத்தரன் எல்லா உடலிலும் எல்லா ஜீவஜாலங்களிலும் சூடு சக்தியாய் நிற்பது. இதை பட்டினத்தார் பூரண மாலையில் ஐ ஐம்பத்தி ஐந்தில் கூறுவது.
ஊனாய் உடல் உயிராய் உள் நிறைந்த கண்ணொளியாய் தேனாய் ருசியான திறன் அறியேன் பூரணமே. இதில் என்ன புரிகிறது? நான் இங்கு கூறிய உடல் மூன்று தரம். அதுபோல உடலில் உயிர் ஊனாய் உடல், உயிர் வாயுவை சுசிப்பதால் நடப்பது. அது உன் உள் நிறைந்த கண்ணொளியாய், கண்ணொளி காட்சிக்கு காரணம் உயிர் சுவாசம். தேனாய் இந்நிலை கடந்து தேனாய் ருசியாய் திறம் அறியேன் பூரணமே அமிர்து உண்பது இந்த வார்த்தை செயல். நிர்வாண சட்கம் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை கூறியதில் தேன் என்பது அந்த அங்கு கூறியதில் வருவது. இங்கு அமிர்து குடிப்பது. அப்போது குண்டலினி யோகம். குண்டலினி யோகம் என்றால் ஆண்குறியானது மோத்திரம் பாய்ச்சும்போது துடிப்பு உண்டாகுவது. அது அதன் சக்தி மொத்தம் நெற்றியில் ஏறி மூன்றாம் கண் திறக்கும்போது அங்கு தொலி மட்டும் இருக்கும். அந்த தத்துவத்தை வட்டம், மூன்று வட்டம் அக்கழுத்து. இந்த அக்கழுத்தின் முடிவு ரெண்டு கண்ணு குண்டலினி. அந்த தொலி ஆண்குறியானதில் தொலி மட்டும் இருக்க உள் சத்து நெற்றியில் கேறி ஏறி மூன்றாம் கண் திறக்கும்போது தேன் என்றது குண்டலினி யோகம் முடிவு, அமிர்து குடிப்பது. இந்நிலையில் பட்டினத்தார் பூரண மாலை பதினெட்டு சித்தர்கள் தத்துவங்கள் நீங்கள் படித்தால் அதன் உள் அர்த்தம் புரியும். அதை புரிந்தாலே இப்படி கூறுவது மனதில் உங்களுக்கு பதியும். இது சூரிய சக்தியா என்று புரிதல் உள்ளவர்க்கு நான் இங்கு கூறிய உயிர் உடல் சூடு சக்தி தாபதபசில் சூடு உடல் உருகி நீர் சக் சத்து வற்றி உள்ளில் இறைச்சியின் நீர் சக்தி வற்றினால் எப்படி இருக்கும்? ஒரு இறைச்சி துண்டை வெயிலில் உலர வைத்தால் எப்படி இருக்கும்? அதுபோல் நம் உடல் நீரற்றால் எப்படி இருக்கும்?
அந்த உடல் அப்போது பாரம் இல்லாத குமிழ் உடல். உள்ளில் வெளியே பார்ப்பதற்கு உடல் உள்ளில் சூரிய ஒளி நிறமான உடல் ஆக்கி வருவது நிர் நிர்வாணமேனி யோகத்தில் கூடி. இப்ப இப்படி அந்த உடலுக்குள் சூடு, சூரிய சூடு எங்கும் சூரிய நிறம் பரவி இருக்கும் போது மக்களே, இது நான் உண்மை சத்தியம் தெரியாமல் கூறுவதை எதிர்த்தால் சத்தியம் சித்துடல் பறக்கும். அதன் பெயர் அஷ்டசித்தில் வருகிறது. சப்ஸ்கிரைப் செய்து கூறுவதன் அறிவு தமிழை திருத்தமிழாக்கி நீங்களும் சிந்தித்தால் இதுதான் அர்த்தம். எனக்கு மட்டும் கிடையாது, உலகத்தில் பக்தியை வசனமாய் எழுதியிருப்பதும் இதன் உள் அர்த்தமே. இப்படி புரிந்தால் அறிவு தெய்வ வடிவம். அகத்தியர் கூறும் நாலு வரி பெருமை இப்போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியும்.